Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு necklace ப்ளஸ் haram ரெண்டுமே வாங்கணும். அதுக்கு வந்து சிட்டு போட்டால் எப்படி savings பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட்டு சிட்டு போடணும், அதுவே நார்மலாக வீட்டில் savings பண்ணால் எப்படி savings பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 8 ஜூன். என்னோட gold rate பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 8,980 ரூபா. சில்வர் ரேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 117 ரூபா. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை, நேற்றுக்கு இருந்த மாதிரி அப்படியே இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இன்னையோட gold rate படி 4 சவரனில் நெக்லஸும் 3 சவரனில் haram உம் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு பார்க்கலாம். அவங்க வந்து தனித்தனியாக 4 சவரன் necklace, 3 சவரன் haram னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் டோட்டலாக 7 சவரன்னு நான் எடுத்துக்கிறேன். 7 சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். ஒரு கிராம் வந்துட்டு 8,980 ரூபாய் அப்படின்னா 7 சவரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 56 கிராம். 56 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 5,02,880 ரூபாய் வருது. அதுக்கு வேஸ்டேஜ் வந்து நான் இங்கே 16% எடுத்திருக்கேன். நீங்கள் haram ஆக இருந்தாலும் சரி, நெக்லஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிம்பிள் டிசைன் போனீங்க அப்படின்னா 16%லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஆன்டிக் ஜுவல்ஸ் அந்த மாதிரி போனீங்கன்னா தான் உங்களுக்கு 26, 27%லாம் போடுவாங்க. ஸோ நீங்கள் சிம்பிள் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா 16%லேருந்தே இருக்குது. ஸோ அதனால் நான் பேசிக்கு தான் எடுத்திருக்கேன் 16% அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேஸ்டேஜ் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 80,460 ரூபாய் வருது 7 சவரனுக்கு. அதாவது 56 கிராமுக்கு 16% வேஸ்டேஜ் அப்படிங்கிறது 80,460 ரூபாய் வருது. ஸோ கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 5,83,340 ரூபாய் வருது. இப்போ இதுக்கு GST 3% நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா GST amount மட்டும் 17,500 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 6,00,840 ரூபாய் வருது. நான் வந்துட்டு இங்கே 6,00,800 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னையோட gold ரேட்டுக்கு உங்ககிட்ட 6,00,800 ரூபாய் இருந்தது அப்படின்னா நீங்கள் 7 சவரன் வாங்கிடலாம். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து 2 மெத்தடில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கோல்டு சிட்டு மூலமாக வாங்கினா நம்ம எந்த அளவுக்கு அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கோல்டு சிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம 11 மந்த்ஸ் ஸ்கீமில் தான் போவோம். 11 மந்த்ஸுக்குள்ள நம்ம வந்து ஒரு 56 கிராம் வந்து savings பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 5 கிராம் 100 மில்லிகிராம் சேர்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டு அமௌண்ட்டு கட்டணும். அப்படின்னா தான் நம்ம வந்துட்டு 11 மந்த்ஸில் 56 கிராம் வந்துட்டு savings பண்ண முடியும்.
இப்போது ஒரு மாதத்துக்கு 5 கிராம் 100 மில்லிகிராம் savings பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ சிட்டு போடணும் அப்படின்னு பார்க்கலாம். இன்னையோட gold rate பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 8,980 ரூபாய். இன்னையோட gold ரேட்டுக்கு நீங்கள் வந்துட்டு 5 கிராம் 100 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு 45,798 ரூபாய் தேவைப்படும். அதுவே 10 மாதம் கழிச்சு, அதாவது லாஸ்ட்டு சிட்டு கட்டுறப்போ ஒரு கிராம் வந்துட்டு ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். இதை விட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். நான் வந்து இங்கே அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன். ஒரு கிராம் 10,000 ரூபாய் அப்படின்னு வச்சா 5 கிராம் 100 மில்லிகிராமுக்கு வந்துட்டு நமக்கு 51,000 ரூபாய் தேவைப்படும். ஸோ நம்ம வந்துட்டு ஆவரேஜாக ஒரு 48,000 ரூபாய் அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஸோ எவ்ரி மந்த் நீங்கள் வந்துட்டு ஒரு 48,000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக 56 கிராம் வந்துட்டு ஈஸியாகவே கிடச்சிரும். ஏன்னா 48,000 ரூபாய் அப்படிங்கிறது இன்னோட gold ரேட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு நிறைய மில்லிகிராம்ஸ் வந்துட்டு ஆட் ஆகும். ஸோ சிட்டோட எண்டில் gold rate அதிகமானாலும் நமக்கு இந்த மில்லிகிராம்ஸ் வந்துட்டு கரெக்டாக டேலி ஆயிரும். ஸோ ஒரு மாதத்துக்கு 48,000 ரூபாய் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா 11 மாதத்தில் 5,28,000 ரூபாய் நீங்கள் கட்டியிருப்பீங்க. நீங்கள் என்ன தான் வந்து சிட்டு போட்டு நம்ம நகை வாங்கினாலுமே ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து நம்ம லாஸ்ட்டில் பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். நகை வாங்கும்போது இந்த 5,28,000 ரூபாய்க்கு நமக்கு ஜிஎஸ்டி மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 15,840 ரூபாய் வரும். இதில் நமக்கு என்ன profit அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டு இப்போ 16% வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா நமக்கு அப் டு 18% வரைக்கும் நமக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால ஒரு 84,480 ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு 84,500 ரூபான்னு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து நம்ம சிட்டு போடுறதுனால நமக்கு profit கிடைக்கும். இப்போது ஒரு மாதத்துக்கு 48,000 ரூபாய் சிட்டு பே பண்ணால் நம்ம வந்து 7 சவரன் வாங்கிடலாம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ 48,000 ரூபாய் நம்ம எப்படி savings பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,000 ரூபாவை நம்ம 30 நாளுக்குள்ளே savings பண்ணணும். அப்போது ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ savings பண்ணால் 30 நாளில் 48,000 ரூபாய் savings பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1,600 ரூபாய் நீங்கள் சேர்த்து வைக்கணும். 1,600 ரூபாய் savings பண்ணால் மட்டும்தான் நம்மளால் 30 டேஸ்க்குள்ளர 48,000 ரூபாய் சேர்த்து வைக்க முடியும். கரெக்டான நேரத்தில் நம்மளால் சிட்டும் பே பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதே டியூரேஷனில் அவங்க வந்து சிட்டு போடாமல் தனியாக அவங்க கையில் savings பண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக savings பண்ணி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும், அதுக்கான savings பிளான் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போது 11 மந்த்ஸ் கழிச்சு அப்படின்னா gold rate வந்துட்டு நான் அங்கேயுமே ஒரு 10,000 ருபீஸ் தான் வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு 10,000 ருபீஸ் அப்ராக்சிமேட்டாக வச்சு நான் சொல்கிறேன். ஒரு கிராம் வந்துட்டு 10,000 ரூபாய் அப்படின்னா 56 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபாய் வருது. அதுக்கு வேஸ்டேஜ் 16% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டுமே 89,600 ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 6,49,600 ரூபாய் வரும். இது கூட ஜிஎஸ்டி 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் மட்டும் 19,488 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 6,69,088 ரூபாய் வருது. நான் வந்து இங்கே 6,69,000 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் என்ன ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 16% வேஸ்டேஜ் அமௌண்ட் இருக்கு இல்லையா, 89,600 ரூபாய். இந்த அமௌண்ட் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சிட்டு போடும்போது நமக்கு ஒரு 85,000 ரூபாய் profit கிடைக்குது அப்படின்னா, சிட்டு போடாமல் வாங்கும்போது நமக்கு ஒரு 89,000 ரூபாய் வந்துட்டு நஷ்டமாகுது. இப்போது இதுக்கான savings பிளான் பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,69,000. டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 11 மாதத்துக்குள்ளே savings பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு அவங்க எவ்வளோ savings பண்ணுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 60,800 ரூபாய் ஒரே மாதத்தில் அவங்க savings பண்ணணும். பெர் மந்த் 60,800 ரூபாய் savings பண்ணாங்க அப்படின்னா தான் 11 மாதத்தில் 6,69,000 ரூபாய் அவங்களால savings பண்ண முடியும். இப்போது ஒரு மாதத்துக்கு 60,800 ரூபாய் அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,030 ரூபாய் savings பண்ணணும். ஒரு நாளைக்கு 2,030 ரூபாய் savings பண்ணாங்க அப்படின்னா 30 நாளையில் 60,800 ரூபாய் அவங்களால ஈஸியாக savings பண்ணிட முடியும். ஸோ இப்படி savings பண்ணுறது வந்துட்டு நமக்கு வந்து profit இல்லை. நம்ம இதுக்கு பதிலாக சிட்டு போடுறது தான் நமக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ சிஸ்டர், நீங்கள் வந்துட்டு இந்த மெத்தட்க்கு பதிலாக நீங்கள் சிட்டு போட்டு வாங்குறது தான் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் தான் நமக்கு நிறைய profit கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 85,000 ரூபாய் கிட்ட நமக்கு profit கிடைக்கிது. ஸோ நீங்கள் அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட ரெண்டு ஐடியாவும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு சிட்டு போடுறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது. ஸோ அதனால் நான் வந்துட்டு அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.